உங்க குடும்பத்துல ஒருத்தங்க அழுது ஜெபிக்கிறாங்கன்னா அவங்க வாழணும். அடுத்த ஸ்தானத்தில் அடுத்த தலைமுறை வந்து நிக்கிறது வரைக்கும் அவங்க நிற்பது அவசியம். இல்லைன்னா தாவீதின் கூடாரமா இருந்தாலும் அது விழுந்து போயிரும். ஆண்டவர் சிலரோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அதனால குடும்பத்துக்காய் அழுகிற அன்பு சகோதர, அன்பு சகோதரி, உன்னுடைய உத்தரவாதம், உங்களுடைய உத்தரவாதத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உங்க கூட இருக்கிறவங்க புரியணும்னு அவசியம் கிடையாது, சொன்னாலும் புரியாது. ஆமென். உத்தரவாதம் எடுக்கிறான், முன்னாடி நின்னுட்டு இருக்கிறான். லோத்துக்கு ஏதாவது மெசேஜ் போட்டார், இங்க பாரு நான் உனக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன், நீ இப்படி பண்ணல, நான் அப்படி. நோ, அந்த உத்தரவாதத்தை அவனாக எடுக்கல, கர்த்தர் கொடுத்தார். சிலதை காட்டி தருவார், உணர்த்துவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நேரம் போகிறதுனால நான் சொல்லி முடிக்கிறேன். ஆம், நாம் ஜெபிக்க உணர்த்துகிறார். ஹல்லேலூயா. ஆமோஸின் புஸ்தகம் அதனுடைய 7வது அதிகாரத்தின் 4வது வசனத்தில் ஆண்டவர் ஆமோஸ்ட சொல்றார், அக்கினியினால இதை நான் நியாயம் விசாரிப்பேன்னு சொல்றார்.
கர்த்தராகிய ஆண்டவரே,
சொல்லும் போது ஆமோஸ் ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். கர்த்தர் உணர்த்துகிறார், அக்கினியினால இதை நியாயம் விசாரிப்பேன். 5வது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது நான் கர்த்தராகிய ஆண்டவரே நிறுத்துமே,
ஆண்டவர் போதும்பா, யாக்கோபு திரும்ப யாரால் எழுந்திருப்பான், அவன் சிரித்து போனானே என்று சொல்லும் போது 6வது வசனத்துல கர்த்தர் அதற்கு மனஸ்தாபப்பட்டு அப்படிதான் செய்வேன்னு சொல்றார்.
எழுந்திருப்பான் போனான் என்றேன். கர்த்தர் அதற்கு மனஸ்தாபப்பட்டு அப்படி ஆவதில்லை என்றார்.
ஆனா ஒருத்தன் ஜெபம் பண்ணதும் அப்படி ஆவதில்லைன்னு சொல்றார். பாத்தீங்களா? அவன் எதுக்கு உணர்த்துறாரு? எதுக்கு உணர்த்துறாரு? இப்படி அவனுக்கு நடக்கக்கூடாதுப்பா, இப்படி சம்பவிக்க கூடாதுப்பா, இப்படி உன் குடும்பத்துல நடந்துடக்கூடாது, இப்படி உன் பிள்ளைகளுக்கு நடந்துடக்கூடாது. அதனால கர்த்தர் உணர்த்தி ஜெபிக்க வைக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்னொரு சத்தியத்தை கூட நான் இதுல சொல்ல விரும்புகிறேன். உங்ககிட்ட ஒரு காரியத்தை கர்த்தர் உணர்த்தி உங்களை ஜெபிக்க வைக்கிறார்னா உங்க ஜெபத்தை அவர் கேட்கறதுக்கு ரெடியா இருக்கிறான்னு அர்த்தம். ஆமென். நான் இந்த வேர்டை ரிப்பீட் பண்றேன். உங்ககிட்ட ஒரு காரியத்தை தேவன் உணர்த்தி, சொப்பனத்தின் மூலமோ தரிசனத்தின் மூலமோ அல்லது யார் மூலமோ உங்ககிட்ட ஒரு காரியத்தை தேவன் உணர்த்தி உங்களை ஜெபிக்க வைக்கிறார்னா உங்க ஜெபத்தை அவர் கேட்கிறதற்கு ரெடியா இருக்கிறார். அதன் அர்த்தம் தான் மூவராய் ஆபிரகாமை சந்திக்க வருகிறார்கள். உடன் வந்த 2 பேர் சோதோமை நோக்கி போகிறார்கள். கர்த்தர் அங்கே நிற்கிறார். ஏன்? ஆபிரகாம் பின்னும் கர்த்தருக்கு முன்பாக நின்று, எனக்கு டைம் இல்லைன்னு சொல்லிட்டு கர்த்தர் போகல. ஆபிரகாமே நீ நிக்கணும், நீ நில்லு ஆபிரகாமே, எனக்கு அவசரம் இல்லை, நான் கேட்கிறேன், நான் கேட்கிறேன். ஜெபிக்கணும்.
கர்த்தர் உணர்த்துவாருங்க கண்டிப்பா இந்த ஆகஸ்ட் ஜெபத்துல. ஆமென். அதனாலதான் நேற்று ஜெபத்தை குறித்து சொல்லும்போது சொன்னேன் அல்லவா, நீங்க உங்க தேவையெல்லாம் சொல்லிட்டு கொஞ்ச நேரம் எப்படி இருக்கணும்? அமைதியா இருங்க. உணர்த்துவார். எதனால சில காரியங்கள் நடக்கல, ஏன் தடையா இருக்கிறது, ஏன் வாய்க்கப்படலை, உணர்த்துவார். உணர்த்தும் போது அதை வச்சு ஆண்டவர் சமூகத்துல ஜெபம் பண்ணணும். நம்மில் குறை இருக்குனால் அகற்ற வேண்டியது அகற்றணும். ஆமே. கர்த்தர் உணர்த்துவார். இந்த ஆகஸ்ட் ஜெபத்துல கர்த்தர் உணர்த்துவாராக, உணர்த்துவாராக. ஆமே. அப்படி ஒரு காரியத்தை தேவன் உணர்த்துறாருனாலே, வர்றதுக்கு முன்னாடி உணர்த்துறாருனாலே நம்ம ஜெபிக்கிறத அவர் கேட்கறதுக்கு ரெடியா இருக்கிறார்னு அர்த்தம். ஹல்லேலூயா. உங்ககிட்ட உணர்த்துற காரியத்தை நீங்க ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கு இன்னும் ஜெப சப்போர்ட் தேவைன்னு வரும்போது உங்களுக்கு பாஸ்டர்ஸுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க, ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கு நெருக்கமா இவங்க ஜெபம் பண்ணுவாங்க நம்பிக்கையுள்ள விசுவாசிகள்கிட்ட சொல்லுங்க. ஆமே, இந்த காரியத்துக்காக. ஆனா ஒரு உங்களுக்கு நிச்சயம் இருக்கணும், இவங்க இந்த விஷயத்த வெளியே, நான் திருப்பி சொல்றேன், முதல்ல நீங்க ஜெபம் பண்ணுங்க. இல்ல எனக்கு இந்த காரியத்துக்கு நான் ஜெபம் பண்ண உட்கார்ந்தாலும் என்னால முடியல, எனக்கு ஒரு prayer சப்போர்ட் தேவை அப்படின்னு இருந்தா சபை ஊழியருக்கு சொல்லுங்க, உங்க சபை ஊழியருக்கு சொல்லுங்க. இது ஆன்லைன்லயும் பாக்குறதுனால சொல்றேன். உங்க பாஸ்டர் சொல்லுங்க, எனக்கு இன்னும் prayer சப்போர்ட் தேவை. யாருக்கிட்ட சொல்லணும்? இவங்க கிட்ட சொன்னா இவங்க இந்த விஷயத்த அவங்க ஹஸ்பண்ட்ட கூட அவங்க ஒய்ஃப்ட்ட கூட சொல்ல மாட்டாங்க என்கிற நிச்சயம் இருக்கிறவங்க கிட்ட நீங்க சொல்லுங்க. அதே போல உங்ககிட்ட ஒருத்தங்க தங்கள் பர்சனலை சொல்லி ஜெபிக்க கேட்டா, நான் இயேசு நாமத்தில் தாழ்மையா சொல்றேன், அதை உங்க ஹஸ்பண்ட்ட கூட அல்லது ஒய்ஃப்ட்ட கூட ஷேர் பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க நீங்க ஜெபம் பண்ணா கர்த்தர் கேட்பார்னு நம்பிதான் உங்ககிட்ட ஜெபிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை போய் தெரியுமா அவங்களுக்கு, நம்ம ஜெபம் பண்ணிடுவோம், ஆனா நம்ம வாய் இருக்கு தெரியுமா, இந்த நாக்குக்கு லைசன்ஸ் கிடையாது. ஆமா, ஆனா இப்படி பேசிடுவோம். இல்ல, தயவு செய்து அவங்க அவ்வளவு வலியில அவங்களால நிக்க முடியாம எனக்கு ஒரு ரெண்டு பேரும் ஜெபம் பண்ணா நல்லா இருக்கும்னு அந்த அந்த தேவையினால் அவங்க கேட்டாங்க. அது உங்ககிட்ட ஜெபத்துக்காக ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்கன்னா சொல்லாதீங்க, சொல்லாதீங்க. ஹஸ்பண்ட்ட சொல்லாதீங்கன்னு சொல்றது தப்பா எடுத்துக்கூடாது. உங்க ஹஸ்பண்ட் உங்க கூட ஜெபிக்கிறவங்களா இருந்தா அவங்க கிட்ட சொல்லி சேர்ந்து ஜெபம் பண்ணலாம். ஏன்னா சில விஷயம் நாம தாங்கிருவோம், நம்ம துணை வந்து தாங்கிட மாட்டோம். அவன் நமக்கு தெரியணும், இந்த விஷயத்தை இவங்க கேட்டுருவாங்க, இந்த விஷயத்தை இவங்க தாங்கிட மாட்டாங்க. அந்த நிலைமையும் அறிந்திருக்கணும், அறிந்திருக்கணும். அதுக்கு ஏற்றார் போல. ஆமாம், சில வீட்டில் மனைவி மட்டும் ஜெபம் பண்ணுவாங்க, புருஷன் ஜெபம் பண்ணவே மாட்டாங்க. அப்போ அந்த காரியத்தை என்ன செய்ய முடியாது, அவங்க கிட்ட நம்ம காரியத்தை ஷேர் பண்ணணும். ஆனா இன்னொருத்தங்க ஜெபிக்க கேட்டிருப்பாங்க, இப்படி வீட்டில் இந்த பிரச்சனை இருக்கு.
அப்படி நம்ம கிட்ட ஜெபம் பண்ண கேட்டிருப்பாங்க. நம்ம ரட்சிக்கப்படாத ஒரு கணவர் இருப்பா, அவர்கிட்ட போய் இங்க பாருங்க அந்த வீட்டில் இப்படி பிரச்சனை இருக்கான்னு சொன்னா, பத்தி அந்த சர்ச்சுக்கு போனாலே எப்படி வேற என்ன சொல்லுவாங்க அவங்க? வாமா ஜெபம் பண்ணு இப்படியே சொல்லுவாங்க. இல்லை. ஸோ நமக்கு தெரியும் அந்த ஜெப குறிப்பு அது ஜெபிக்கிறதுக்காக கொடுக்கப்பட்டது. ஆபிரகாம் பார்த்தீங்களா, ஜெபித்து கொண்டிருக்கிறான், நின்று கொண்டிருக்கிறான். அதனால கர்த்தர், நீங்க அந்த வசனத்தை படிச்சீங்கன்னா தெரியும், ஆபிரகாமுக்கு தேவன் இதை தெரிவிக்க காரணம் 19:16 வாசிங்க.
அவன் தாமதித்துக் கொண்டிருக்கும் போது கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினாலே
கர்த்தர் லோத்தின் மேல் வைத்த, லோத்தின் மேல இரக்கம் வச்சதுனால இதுல இருந்து அவன் காக்கப்படணுங்கிறதுக்காக முன்னமே கர்த்தர் ஆபிரகாமுக்கு தெரிவிக்கிறார்.
அந்த
இந்த வசனங்களை நல்ல கவனிங்க. லோத்தின் மேல இரக்கம் வச்சு ஆபிரகாமுக்கு தெரிவிக்கிறார். அடுத்து 29வது வசனம்.
தேவன் அந்த சமபூமியின் பட்டணங்களை அழிக்கும் போது தேவன் ஆபிரகாமை நினைத்து லோத்து குடியிருந்த பட்டணங்கள்.
ஆபிரகாமை நினைத்து லோத்தை காப்பாற்றுகிறார். லோத்தின் மேல இரக்கம் வச்சு ஆபிரகாமுக்கு தெரிவிக்கிறார். ஆபிரகாம் பண்ணின ஜெபத்தை நினைத்து லோத்தை காப்பாற்றுகிறார். ஹல்லேலூயா. அவன் அழியணுங்கிறது தான் தேவ சித்தமா இருந்திருக்கும். ஆனால் ஆபிரகாமை ஜெபிக்க வச்சிருக்க மாட்டார். நீங்க எரேமியாவுல படிச்சீங்கன்னா தெரியும், எரேமியா கிட்ட சில இடத்துல சொல்லுவார், நீ இந்த ஜனத்துக்காக விண்ணப்பம் பண்ண வேண்டாம், நான் கேட்க மாட்டேன் அப்படிம்பார். எரேமியா கிட்ட நீ இந்த ஜனத்துக்காக விண்ணப்பம் பண்ண வேண்டாம் அப்படிம்பார். லோத்து மேல அவர் இரக்கம் வச்சதுனால அவன் காக்கப்படணும். ஆபிரகாம்கிட்ட வந்து ஆபிரகாம் ஜெபிக்க வைக்கிறார். ஆபிரகாமை நினைத்து, அதாவது ஆபிரகாம் கர்த்தருக்கு முன்பாய் நின்று பண்ணின ஜெபத்தை நினைத்து லோத்தை காப்பாற்றுகிறார். கர்த்தர் நிறைய பேசிட்டு இருக்கிறார் நான் நம்புறேன். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. இல்ல ஆண்டவரே, அவங்களெல்லாம் திருத்த முடியாது ஆண்டவரே. அப்படி இல்லை. ஒருத்தங்களை குறித்து வரப்போகிற ஆபத்தை முன்னமே காட்டுறாருன்னா அவங்கள உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ புரிஞ்சுக்கோங்க, ஆண்டவர் அவங்க மேல இரக்கம் வச்சிருக்கிறார், இரக்கம் வச்சிருக்கிறார். ஆமென். நாலாவதாக ரெண்டு காரியத்தை சொல்லிட்டு நம்ம ஒரு 5 நிமிஷம் ஜெபம் பண்ண போறோம்னு நீங்க இருந்து இந்த வார்த்தைகளெல்லாம் வச்சு ஜெபம் பண்ணுங்க. நான்காவதாக நீங்க அதனுடைய 18வது அதிகாரத்தின் 23 முதல் 33 வரை உள்ள வசனங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், ஆபிரகாம் திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கிறான். எது வரைக்கும் கேட்கிறான் என்றால் தன்னுடைய குழப்பம் நீங்கு மட்டும், தன்னுடைய பயம் நீங்கு மட்டும். முதல்ல கேட்கிறான், 50 நீதிமான் இருந்தா அழிப்பீரோ? ஆண்டு சொன்னார் அழிக்க மாட்டோம். உடனே யோசிக்கிறோம், ஒருவேளை 50 இல்லைன்னா அப்ப அந்த இடத்துல ஒரு பயம் வந்துட்டு, ஒரு சந்தேகம் வந்துட்டு, ஒரு குழப்பம் வந்துட்டு. ஆபிரகாம் ஜெபத்திலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய அடுத்த காரியம் என்னவென்றால், தனக்கு தெளிவு உண்டாகும் மட்டும் அல்லது தான் கேட்கிற காரியத்தில் ஒரு சமாதானம் வரும் வரைக்கும் அவன் ஜெபத்தை முடிக்கல. அவன் 10 வரைக்கும் வந்தான், அதுல அவனுக்கு சமாதானம் வந்துட்டு. சமாதானம் மட்டும் வரலன்னா ஆண்டவரே ஆண்டவரே இன்னும் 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 ஒரு விஷயம் கேட்கிறேன் அப்படி சொல்லியிருப்பான். அப்படிதான் ஒவ்வொன்றா சொல்லி சொல்லி வரார். அதனுடைய 26வது வசனத்தை வாசிங்க.
அதற்கு கர்த்தர், நான் சோதோமில் 50 நீதிமான்களை கண்டால் அவர்கள் நிமித்தம் இந்த ஸ்தலம் முழுவதையும் ரட்சிப்பேன் என்றார்.
ம் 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 அழிக்க மாட்டேன் என்று சொல்லுகிற 27வது வசனம், 27.
அப்பொழுது ஆபிரகாம் பிரதியுத்தரமாக, இதோ தூளும் சாம்பலுமாயிருக்கிற அடியேன் ஆண்டவரோடே பேச துணிந்தேன்.
ம் ம் ஒருவேளை சொல்லிட்டு 28வது வசனத்துல கேட்கிறார். ஆண்டவர் அதையும் சொல்றார், அழிக்க மாட்டேன். 30வது வசனம்.
அப்பொழுது அவன், நான் இன்னும் பேசுகிறேன், ஆண்டவருக்கு கோபம் வராமல் இருப்பதாக 30 நீதிமான்கள் அங்கே காணப்பட்டாலோ என்றான்.
இன்னும் பேசுகிறேன். ம் ம்
அதற்கு அவர், நான் 30 நீதிமான்களை அங்கே கண்டார்.
31வது வசனம்.
அப்பொழுது அவன், இதோ ஆண்டவரோட பேச துணிந்தேன், 20 நீதிமான்கள்,
பேச துணிந்தேன். 20. அடுத்து 32 வாசிங்க.
10 நீதிமான்கள் அங்கே காணப்பட்டாலோ என்றான்.
32வது வசனம் வாசிங்க.
கர்த்தர் ஆபிரகாமோட பேசி முடிந்த பின்பு போய்விட்டார்.
ம் ம் 32வது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது அவன், ஆண்டவருக்கு கோபம் வராதிருப்பதாக நான் இன்னும் ஒரு விசை மாத்திரம், ஒரு விசை மாத்திரம்.
நான் இன்னும் ஒரே ஒரு விஷயம். அப்ப அதுல கிளியர் ஆயிட்டார் ஆபிரகாம். தனக்கு தெளிவு வரும் வரைக்கும் அவன் ஜெபத்தை விடல. அந்த லோத்தை குறித்த காரியத்தில் அவனுக்கு ஒரு சமாதானம் வரும் வரைக்கும் ஜெபத்தை விடல. அவனுக்கு அந்த விஷயத்துல சமாதானம் வந்ததும் போய் படுத்துட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும் இது அவர் பார்த்துப்பார். அதனாலதான் அடுத்த நாள் விடியற் காலத்துல போய் நின்று பார்க்கிறான். என்ன பார்க்கிறான்? அப்ப நம்ம ஜெபிக்கிறோம், ஜெபத்துல குழப்பத்தோடு பயத்தோடு ஜெபத்துல உட்கார்றது தப்பு கிடையாது. ஆனா எழும்பும் போது அப்படியே எழும்பக்கூடாது. எழும்பும் போது தெளிவோடு, ஒரு சமாதானத்தோடு. அதுக்கு தான் அவர் வெயிட் பண்றார். இல்லப்பா எனக்கு டைம் ஆச்சுன்னு ஆண்டவர் சொல்லல. நீ கேட்டு முடிக்கிறது வரைக்கும் அவர் வெயிட் பண்ணுவார். ஆபிரகாம் கேட்டு முடிச்சிட்டு இன்னும் ஒரு விஷயம்னு கேட்கறதுக்கு இல்லைன்னு வரும்போது கர்த்தர் போய்விட்டார். 33வது வசனம்.
கர்த்தர் ஆபிரகாமோட பேசி முடிந்த பின்பு,
பேசி கொண்டிருக்கும் போதே போனார் அல்ல, பேசி ஜெபத்துல ஆண்டவர் பொறுமையா இருப்பார்.
பேசி முடிந்த பின்பு
நமக்கு தான் பொறுமை இல்லை. டைம் ஆகுது, டைம் ஆகுது. அவர் இருந்து பேசி இன்னும் ஒரு விஷயம்னு சொல்றதுக்குள்ள ஆண்டவர் போயிட்டார். சே, சே, இதை கேட்க விட்டுட்டேனே அப்படி இல்லை. இருந்து அப்புறம் கேளு, ஓகே சந்தேகம்லாம் தீர்ந்துட்டா, சமாதானம் ஆயிட்டா, ஓகே அவர் போயிட்டார். அவர் போனதுக்கு அப்புறம் ஆபிரகாம் போறான்.
நமக்குள்ளே இருக்கிற தெளிவு வர்றது வரைக்கும் ஜெபத்தை விடக்கூடாது. ஐந்தாவதாக, ஆபிரகாம் ஒன்றை பெற்றுக்கொள்வதற்கு முன்னே அவனை வேறொன்று செய்ய வைத்தார். அது என்ன? 20வது அதிகாரம் 18வது வசனம்.
ஆபிரகாம் தேவனை நோக்கி வேண்டிக் கொண்டான். அப்பொழுது தேவன் அபிமெலேக்கையும் அவன் மனைவியையும் அவன் வேலைக்காரிகளையும் குணமாக்கி பிள்ளை பெறும்படி அனுக்கிரகம் பண்ணினார்.
ஆபிரகாம் தான் அதுக்காக காத்திருக்கிறார். ஆனால் அதே தேவையில் இருக்கிற இன்னொருவருக்காக ஆபிரகாமை கர்த்தர் ஜெபிக்க வைத்தார். ஹல்லேலூயா. ஆபிரகாம் தன் வீட்டில் என்னைக்கு நான் ஒரு குழந்தைய பார்ப்பேன் இருக்கிறதுக்கு முன்னாடி, நீ இன்னொரு வீட்டில் இதே பிரச்சனையில் இருக்கிறாங்க ஆபிரகாமே, அவங்களுக்காக ஜெபம் பண்ணு, அவங்களுக்காக ஜெபம் பண்ணு. அடுத்த அதிகாரத்தில் நீங்க படிச்சீங்கன்னா ஆபிரகாம் வீட்டில் அந்த சத்தம் கேட்க ஆரம்பிச்சுட்டு. ஹல்லேலூயா, ஆமென். இப்பொழுது இந்த நேரத்தில் நீங்க என்ன தேவையில இருக்கிறீங்க, இதே தேவையில இருக்கிற உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது இருப்பாங்கன்னா அவங்களுக்காக உண்மையா ஜெபம் பண்ண போறீங்க. ஆமென். யோபுவுக்கு சிறையிருப்பு மாறணும். ஆனா யோபு யாருக்காக ஜெபம் பண்ணாரு? சிநேகிதருக்காக. இப்பொழுது ஒரு 5 நிமிடங்கள் தேவ சமூகத்துல, ஆண்டவரே இந்த 5 காரியத்தை வச்சு ஜெபம் பண்ணணும். நீங்க வீட்டில இருந்து இல்ல சர்ச்சை முடிச்சு உக்காந்துருந்து தியானித்து ஜெபம் பண்ணுங்க. ஆனா இந்த நேரத்துல ஒரு குறிப்பிட்ட காரியம், என்ன காரியம்? இந்த மெசேஜ் எடுக்கும்போது ஆவியானவர் நேற்று உணர்த்தினது தான். ஆமே, அவங்களுக்கு உங்க தேவைக்காக நீங்க கொஞ்சம் முன்னாடி அழுதுருப்பீங்க. ஆனா இதே தேவையில்லை. இப்ப புத்திர பாக்கியத்துக்கு காத்திருக்கிறவங்களுக்கு சொல்றேன், இதே போல காத்திருக்கிற உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது இருப்பாங்கன்னா அவங்க வீட்டுல இந்த சத்தம் கேட்கணும்னு நீங்க உங்களுக்கு எப்படி ஜெபம் பண்ணுவீங்களோ அப்படி மனதார ஜெபம் பண்ணுங்க. திருமணத்துக்கு காத்திருக்கிற பிள்ளைங்க, அது உங்க பிள்ளைகளுக்கு வீட்டுல திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்க, இதே போல இருக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. வேலைக்கு காத்திருக்கிறவங்க உண்டு, சுகத்துக்கு காத்திருக்கிறவங்க உண்டு, கடன் பாரம் நீங்க காத்திருக்கிறவங்க உண்டு. உங்க தேவையில இருக்கிற மற்றொருவருக்காக இந்த நேரத்துல நம்ம இப்போ ஜெபம் பண்ண போறோம். முடிந்தவர்கள் முழங்காற்படியிடுங்கள், மற்றவர்கள் அப்படி உட்கார்ந்தோ எழும்பினோ உங்களுக்கு எப்படி வசதியோ. ஒரு சில நிமிடங்கள், ஒரு சில நிமிடங்கள். ஹல்லேலூயா. ஆமா, உங்க பர்சனல் டைரியில எந்த நபருக்காய் ஜெபம் பண்றீங்களோ அந்த நபருக்கு பெயர் எழுதி வைங்க. அந்த வீட்டுல சத்தம் கேட்கட்டும், அந்த வீட்டுல சாட்சி எழும்பட்டும், அது உங்களுக்கான அடையாளம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you Jesus. அப்படியே இப்ப ஜெபம் பண்ணுங்க, அப்படியே ஜெபம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. ஆன்லைன்ல பார்க்கிற அன்பு சகோதரா சகோதரி, உங்களுக்கு சேர்த்து தான் இந்த வார்த்தை. ஜெபம் பண்ணுங்க. இன்னைக்கு நீங்க எந்த தேவையில இருக்கிறீங்க, அதே தேவையில இருக்கிற மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆமென். கர்த்தர் இந்த நாளில் அதை நம்மோடு பேசுகிறார். இந்த நாளில் அதை நமக்கு வலியுறுத்தி இருக்கிறார். ரிபாலா கபாதா ரபா. அப்பா இறங்குங்க, அப்பா இறங்குங்க. சொந்த வீடு இல்லாம இருக்கிறீங்களா? ஒரு வீட்டுக்காக ஜெபம் பண்றீங்களா? இதே போல வீடு இல்லாம இருக்கிற உங்களுக்கு தெரிஞ்ச இன்னொருத்தங்க இருப்பாங்கல்ல, அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you Jesus, thank you Jesus, thank you Father, thank you Holy Spirit. ஜெபம் பண்ணுங்க. உங்க இருதயத்திலிருந்து சத்தம் எழும்பு, உண்மையா ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் இருதயத்தை பார்ப்பார்ல, கர்த்தர் இருதயத்தை பார்க்கிற இந்த நேரத்தில் நான் இது ஆமென். ஆண்டவர் ஒரு காரியத்துக்காக ஜெபம் பண்ண வலியுறுத்துறாருன்னா அவர் ஏதோ ஒன்று செய்ய போறாருன்னு அர்த்தம். ஆண்டவர் செய்ய ரெடி ஆயிட்டாருன்னு அர்த்தம். 20வது அதிகாரத்துல ஆபிரகாமை ஜெபம் பண்ண வச்சது 21வது அதிகாரத்துல அது செய்யறதுக்கு ரெடி ஆயிட்டாருன்னு அர்த்தம். கர்த்தர் உனக்கு செய்ய போறாருன்னு அர்த்தம். மனசார ஜெபம் பண்ணுங்க, உண்மையா ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. உங்க பிள்ளைங்க நல்லா படிக்கணும்னு விரும்புறீங்களா? மற்ற பிள்ளைகளுக்காக மனசார ஜெபம் பண்ணுங்க. உங்க பிள்ளைங்க நல்லா வரணும்னு விரும்புறீங்களா? மற்ற பிள்ளைங்களுக்காக உண்மையா ஜெபம் பண்ணுங்க. பைபிள் சொல்லுதுல, நீ எதை விதைக்கிறியோ அதை அறுப்பேன்னு. நல்லதை விதையுங்கள், நல்லதை விதையுங்கள். பிறருக்காக ஜெபம், நல்லா ஜெபம் பண்ணுங்க மனசார. இப்ப நீங்க உங்களுக்காக எப்படி ஜெபம் பண்றீங்க, உங்க பிள்ளைகளுக்காக அப்படி நீங்க ஜெபம் பண்ண போறீங்க. ஹோரா பாலா ஹண்டர், நல்ல வார்த்தைகளை சொல்லி அந்த நபருக்கு பெயரை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. அந்த நபருக்கு பெயரை சொல்லி உண்மையா ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் கிரியை செய்வாராக, கிரியை செய்வாராக. 20ஐயும் பார்ப்பீங்க, 21ஐயும் பார்ப்பீங்க. அபிமெலேக்கு வீட்டுல குழந்தை பிறக்கிறதையும் பார்க்க போறீங்க. ஆபிரகாமே உன் வீட்டுல குழந்தை பிறக்கிறதையும் நீ பார்க்க போற. ஜீசஸ், ஜீசஸ். லஹண்டரபா லகபதரபா ஏடரலரதனரபா ஹண்டரபலரதரபா ரீபலரோ சேரே ஏரபலரா ஹண்டரா ஏமரா ஹண்டரா லகதரா ஹண்டரா லபதரா ரேபல ரியாந்தர பௌரபலரா ரீபா கரபா சந்த ரெகடலரா. மனசார மனசார ஜெபம் பண்ணுங்க அந்த நபருக்காக. நீங்க அப்படி ஜெபம் பண்ணும் போது கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமா வச்சுட்டார். உங்களை ஆசீர்வாதமாய் வைத்து உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உங்களை ஆசீர்வாதமாய் வைத்து உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம்ப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஜெபிக்க வைக்கும் எங்கள் ஜெப வீரரே, துதிக்க தூண்டும். பாடுங்க. ஜெபிக்க வைக்கும் எங்கள் ஜெப வீரரே, துதிக்க. ஆமென். சாத்தானின் சகல தந்திரங்களை தகர்த்தெறிய வாருமையா.
சாத்தானின் சகல தந்திரங்கள்
ஹல்லேலூயா,
வாருமை.
ஆமென். ஆட்கொண்டு எங்களை அனலாக்கும். ரிபலரதனரா சந்தரலரதரபா ஏடரபலரியாந்தனரே பகபரபா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஆவியான எங்கள் அன்பு, ஆவியான எங்கள் அன்பு தெய்வமே.